வணக்கம். பழனி விநாயகா ஜோதிநிலையம் MP Aranganathan. Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு எளிமையான விளக்கம். உங்கள் ஜாதகம் எதுவாக இருந்தாலும் சரி, லக்கினம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருநங்கையாக இருந்தாலும் சரி, யாராக வேணாலும் இருங்க, தப்பே கிடையாது. லக்னத்திற்கு சூரியன் அல்லது சந்திரன் ஆறில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பு இருக்காது. அப்ப லக்னத்திற்கு 6ல சூரியன் இருக்கலாம், ஒரு இது இருக்கு, சந்திரன் இருக்கலாம் இருக்கு, ஆனாலும் வாழ்க்கையில் அவர்கள் பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியாது. லக்னத்திற்கு 1, 5, 9 சூரியன் சந்திரன் இருந்தால் சூப்பர் யோகம். அப்ப லக்னத்திற்கு 6லயோ 8லயோ சூரியனோ சந்திரனோ இருந்தால் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சூரியனோ சந்திரனோ அவுட்டுனா மற்ற எல்லாம் அவுட்டு தான், அவங்க வாழ்க்கை சிறப்பு இருக்காது. அப்ப லக்னத்திற்கு 6, 8 சூரியன் அல்லது சந்திரன் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் சிறப்பு இருக்காது. கண்டிப்பாக வாழ்க்கையை போராடுவான், மிகப்பெரிய கஷ்டப்படுவான். ஒரு சிலர் தாய் தந்தை இழப்பான், ஒரு சிலர் சகோதரன் இழப்பான், ஒரு சிலர் தானே இருக்க மாட்டான். அப்ப லக்னத்திற்கு 6லோ 8லயோ சூரியனோ சந்திரனோ இருந்தால் கண்டிப்பா அவர்களுக்கு நான் சொல்ற ஆயுள் முழுவதும் சிரமங்கள் இருந்து கொண்டே இருக்கும். சரி, அதே சமயம் அந்த 6ல் 8ல் இருக்கும் சூரியனையோ சந்திரனையோ குரு பார்வை செய்தால், அல்லது சுக்கிரன் பார்வை செய்தால், அல்லது புதன் பார்வை செய்தால் கண்டிப்பா பலன் மாறும், நன்மை நடக்கும், எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். அவன் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும் கம்பல்சரியா. அப்ப இந்த 6, 8 இருக்கும் சூரியன் அல்லது சந்திரனை சுபர்கள் பார்க்காமல் இருந்தால் அசுப பலன் தான், லைஃப் லாங். ஆனால் இந்த சூரியனையோ சந்திரனையோ குரு பார்வை செய்தால், சுக்கிரன் பார்வை செய்தால், புதன் பார்வை செய்தால் கண்டிப்பா மாற்றம் வரும். அந்த லக்னத்திற்கு சூரியனோ சந்திரனோ 5லோ 9ல இருந்தால் மிஞ்சும் பலனை கொடுப்பார்கள். யாருடைய பார்வையும் தேவையில்லை. லக்கணத்துக்கு 5ல அல்லது 9ல சூரியனோ சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஓரளவு பிக்கப் ஆயிடுவாங்க. Self control. லக்னத்திற்கு 6, 8 இருந்தால் தள்ளி விடணும். இதுனா கிக்கர் சார் அடிச்சோன்னே ஸ்டார்ட் அடிச்சா டக்குன்னு எடுத்துரும். அதில் கிக்கர் அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்போ 6 8 சூரியன் இருந்தால் லக்னத்திற்கு கிக்கர். ஆனால் 5 9 இருந்தால் ஸ்டார்ட், கையில் ஸ்டார்ட், செல்ஃப் ஸ்டார்ட். உறுதியாக நீங்கள் உங்களுடைய ஜாதக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது என்னுடைய அனுபவத்தில் கண்டுபிடிச்சது. சரி, அப்போ இந்த 6 8 இருக்க சூரியனை சந்திரனையோ குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்கிறப்ப அந்த சூரியனை சந்திரனுடைய இருட்டுத்தன்மை, அதாவது 6 8னா 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானங்கள் 3 6 8 12 மறைவு ஸ்தானங்கள் இருக்கும். அது 12 3 விட்டுருவோம், ஏன்னா அது பெருசாக பிரச்சனை கிடையாது. ஏன்னா லக்னத்துக்கு பக்கத்தில் இருக்கிறனால அது ஒளி வெள்ளம் கொஞ்சம் கிடைச்சிரும். ஆனால் 6ஆம் இடம் 8ஆம் இடம் கண்டிப்பாக பாதிப்பு தான். அது இருட்டுக்குள்ளே இருக்கிற கிரகம் தான், இருட்டுக்குள் முரட்டு குத்து அப்படிங்கிற மாதிரி தான். ஒருவேளை இந்த 6 8ஆம் இருக்கும் சூரியன் சந்திரன் கூட மாந்தி சேர்ந்தா அப்பாவும் அம்மாவும் இருக்க மாட்டாங்க. அது அப்பா அம்மாவும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அது அப்பா அம்மாவுக்கு நிரந்தர நோய் இருக்கும் உறுதியாக. ஏன் அனுபவத்தில் கண்டது. அப்ப லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் 6 8 இருக்கக்கூடாது. இருந்தால் சுவர் பார்வை பெற்றிருக்க வேண்டும். பெறவில்லை என்றால் அந்த ஜாதகனுடைய நிலைமை போராட்டமயமான வாழ்க்கை, போராட்டமயமான கல்வி, போராட்டமயமான தொழில், போராட்டமயமான மனைவி, போராட்டமயமான குழந்தைகள், போராட்டமயமான பொருளாதாரம், போராட்டமயமான மண்மனை. உறுதியாக டெஸ்ட் பண்ணுங்க, 100%. ஏன் 200% கரெக்டாக இருக்கும். நன்றி.